சீனே சீனே கொஞ்சம் வெளியே வாப்பா.
என்னப்பா?
பெத்த போய் வெளியே உக்காந்துக்கிற, நீ பாட்டு காப்பி சாப்பிட்ற, இது நல்லா இருக்கா?
நல்லாதாங்குது.
கிண்டல் பண்ற, இன்சல்ட் பண்ற, நான் பெத்த அப்பன்டா.
ஓ, என்னத்து சும்மா கத்தினு காலையில? என்ன பிரச்சனை உனக்கு?
நாலு பேர் வர சொல்லிக்கிறேன், நான் கேட்க எங்கேயும் போவாத.
நாலு பேர் வர சொல்லிக்கிற என்னத்துக்கு? பால்லாம் இல்ல, காப்பிலாம் போட விட முடியாது.
காப்பி போட்டு தர வேண்டியது இல்லை, நான் கேட்க வராங்க.
நியாயம் கேட்க வராங்களா? என்ன என்ன பேசுகிற நீ?
நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், திண்ணையில படுக்க வைக்கிறான், சரியா சாப்பாடு போறதில்ல, சரியா காசு கொடுக்கறது இல்லைன்னு.
ஓ, என்னப்பா இதெல்லாம் எல்லார்கிட்டையும் சொல்லு, அசிங்கம் பத்தினே.
என்ன என்ன உங்க அப்பாவுக்கு?
எல்லார்கிட்டையும் நானும் போய் சொல்லுகிறாரு.
வாம்மா மருமகளே, என் பையனை மயக்கணும் மருமகளே.
ஏய், என்ன தெனாவட்டுல பேச்சு?
நாலு பேர் வருவாங்க, அங்க பதில் சொல்லு.
நாலு பேர் வருவாங்களா? எந்த நாலு பேரு?
கேட்கறதுக்கு நாங்க இருக்கோம். என்ன பெருமனுஷனை கொடுமைப்படுத்துறீங்களா?
யார்ப்பா நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து கத்துறீங்க?
டீ கடை ஃப்ரெண்டு என்ன திண்ணையில உட்கார வைக்கிறீங்களா? சோறும் போறதுல காசு கூட கொஞ்சம் தரத்துலையாம.
ஹலோ, அவருக்கு குடுக்கறதுதான் கொடுக்க முடியும், நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் பண்ண முடியாது.
தென்னாட்டுல பேச்சு பாத்தியா? மனித உரிமை கமிஷன் போவோம் நாங்க.
<laughs> இப்ப என்ன பண்ணுவீங்க?
ஐயோ மாமா, நான் பண்ணதெல்லாம் தப்புமா. இனிமே உன்னை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு டிவி போட்டு விடுறேன், ஏசி போட்டு விடுறேம்மா. நீ புடிச்ச ஃபைட் எல்லாம் பாருமாமா. உனக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் செஞ்சு தரமாமா. இப்படி எல்லாம் சொல்லுவேன் பத்தியா, சொட்ட தலையா.
சீனு, இதெல்லாம் நீ கேட்டுக்கிறியா?
நான் கேட்கலப்பா, நான் காது மூடி இருந்தேன்.
கிண்டல் பண்றியா, இன்சல்ட் பண்றியா?
தல, நீ கம்முனு, நான் பாத்துக்கிறேன். எங்க முன்னாலேயே எங்க தலையை இவ்வளவு தரக்குறா பேசுறீங்க, என்னமா இதெல்லாம்?
யோ, அப்படிதான் பேசுறேன். அந்த ஆள் கரு தரம்னா போதும், வீட்டுல இருக்கிறதெல்லாம் திருடி திருடி தின்றான்.
திருடி திருடி துண்டுறாரா? என்ன தல, ஒரு வாட்டி கூட எனக்கு தான் தரல.
இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம் அவர் பண்ணதெல்லாம்.
வாய் இல்லாத பூச்சி கொடுமை பண்றாளமே மருமகா.
வாமா வாமா, நீயாவது நியாயத்தை கேளு.
நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
என்னத்த பாத்துக்கிற? அந்த கிழங்கு விற்கிறாங்க தான் நீ?
ஆமா, கிழங்கு தான் விக்கிறேன். பாவம் உங்க அப்பாவை கொடுமைப்படுத்துறியாமே நீ.
யோ பாரியா, உங்க அப்பா அம்மா நல்ல.
தினமும் என் டீ கடையில தான் டீ குடிப்பாரு. அவர் ஐதேவி எப்படி தெரியுமா பேசினாரு?
யோ, டீ வித்தியா காசு வாங்கினேன்னு போயிடாரு. அவருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற வச்சுக்காத.
ஏன் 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 எனக்கு சப்போர்ட் பண்ண உனக்கு எரியுது?
உனக்கு நேரம் கெட்டு போச்சு, இருக்கிற திண்ணிய இனிமே இருக்காது.
தின்ன இல்லைன்னா என்ன, நான் இருக்கிறேன்.
நேனாமினிக்கு என்ன சொல்ற?
என் மனசுல ஒரு கோயில் கட்டிக்கிற ராசா.
யோ, என்ன எழவியா இது?
தெரியலையே.
என்ன தெரியலையே, உனக்கு சித்தியா வரப்போதான்.
சித்தியா?
ஆமா கண்ணு, இன்னிலிருந்து நான் உன் சித்தி.
சித்தி எவ்வளவுக்கு இது சொத்து?
நான் கடங்காரிசி. என் கடை அறுபத்தஞ்சாயிரத்தை நீ தான் கட்டணும்.
ஆ, அறுபத்தஞ்சாயிரம் கணக்கு கட்டணுமா? இது பார், உங்க வீட்டு வேலை சொன்னா சித்தி கிட்ட வர வச்சுக்காத.
இப்பதான் சித்தின்னு சொன்னியா?
காசு இருக்கணும் பார்த்தா காசு நாங்க கொடுக்கணுமா?
இப்ப என்னக்கா நீயே கட்டிக்கிறியா அவரா?
நான் கட்டிக்கிறேன், ஆனா அறுபத்தஞ்சாயிரம் கடத்த அவர் தான் கொடுக்கணும்.
அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கடனை நீ குடுக்கணுமா? குடுக்குறியா?
நம்மளால கட்ட முடியாது. இப்போ சும்மா இந்த மாதிரி இம்சை கொடுக்காத, இந்த தினம் கூட உனக்கு கிடைக்காது.
புள்ளியாது புள்ளியாது, ஒரு பெத்த அப்படின்னு எப்படி வாட்டுது பாரு.
ரசா ரசா என் மன்மத ரசா,
ரோசா ரோஜா நான் வாடுற ரோசா.
அரும்பு மீச காரா, உன்னை நினைக்கும் போது கவிதை தானா கொட்டுது.
தந்தன தந்தன மல்லி வாசம் தேன் சிந்தது சிந்தது இப்பதான்.
ஆத்தாடி ஆத்தாடி எங்கப்பா தெரு கூத்தாடி.
ஹேய் வாடா பப்புனு மூக்கா, நம்ம ஊரை விட்டே ஓடிடலாம்.
நான் ஏன் கிடைக்கலையே?
உனக்கு நியாயமும் கிடைக்காது ஒன்னையும் கிடைக்காது, ஏந்து வாடா.
இந்த பாரு, இன்னொரு வாட்டி வீட்டு பக்கம் வரக்கூடாது, பாத்துக்கோ.
என்னம்மா அப்படி பேசுற? நல்லதுக்கு இல்ல.
யோ, உனக்கு நியாயம் பேச வந்தாக்கா அந்த பொம்பளை கூட ஆடுற சிரிக்கிற பேசுற, என்ன இதெல்லாம்?
ஏனாமணிக்கு என் மேல ஆசை, அதனால தான் பேசுது.
ஆ ஆ, ஆசை ஏதோ கட்டிக்கலான்னு பார்த்தாக்கா தெனாட்டுல பேசி பேசுற.
இங்க பாருங்க, உங்க பேச்ச நிறுத்துங்க. ஏமா டெய்லி ஐநூறு ரூபா குத்தணும் இனிமேட்டு.
ஐநூறு ரூபாவா? ஐநூறு ரூபாய்க்கு நான் எங்க போவேன்?
எங்கேயாவது பாப்பா, பாவம் அந்த மனுஷனுக்கு கொடுத்து விடு, அப்பதான் நான் டீ சாப்பிட முடியும் இவங்க கையில.
நானும் சாப்பிடணும் இல்ல.
ஏதோ பிளான் பண்ணி தான் வந்துக்குதுங்க. இந்த ஆளை மண்டையில் நாலு குத்தா சரியா போயிடுது.
என் மேல கை வச்சா சங்கம் உங்களை சும்மா விடாது.
சங்கமா? என்ன சங்கம்?
வெட்டி டீ கடை சங்கம்.
ஓஹோ, எல்லாம் வெட்டி பசங்க தானா?
அப்படி சொல்லாதம்மா, யாராவது ஃப்ரீயா டீ வாங்கி கொடுப்பாங்க, நாங்களே டீ கடையில உட்காந்து இருப்போம்.
அவ்வளவுதான்.
இப்போ யாராவது உங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தா அவங்க நல்லவங்களா?
ஆமா, அவங்க கடவுள், அவங்களுக்கு தான் நாங்க பேசுவோம்.
யோ காசு குடியா.
என்னத்துக்குடி?
குடியா. இந்தா பத்து ரூபாய் டீ. நாலு பேரை டீ வாங்கி சந்தோஷமா குடிங்க. இந்த ஆளு நல்லா திட்டு போங்க.
நாலு டீ நாற்பது ரூபா, இன்னொரு பத்து ரூபாய் இருக்குது, அது எனக்கு.
இவ்வளவு நேரம் தெனாவட்டுல பேசியிருந்தா
அட டீக்கு காசு வந்துச்சு, அப்புறம் என்னம்மா?
மானம் கெட்டவன். உங்க அப்பா மனுஷனாயா?
இந்த சொட்டா, நாங்க நாலு பேர் டீ குடிச்சுக்கிறோம், வந்துரு.
இதோ வந்துடுறேன்.
ச்சே, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளவு பேச்சு.
அம்மா, அந்த டீ கடைக்காரன் நம்ம காசு கொடுத்தோம். இரு, அந்த பத்து ரூபா டீ நான் வாங்கி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
பா, அப்பனுக்கு மேல இருப்பான் போல இந்த ஆளு.